பொங்கலுக்கு தமிழக மக்களுக்கு காசு தரணும்னு ஆசை இருந்தாலும் தமிழக கஜானா காலியா இருக்கு, நிதி நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. அதனால இந்த முறை ரேஷன் கார்டுகள் வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு பொங்கலுக்கு காசு தர முடியாதுன்னு நம்மளுடைய திராவிட மாடல் சொல்லிட்டாங்க. இதோ நம்முடைய திமுகவுடைய மூத்த தலைவர் அமைச்சரா இருக்கக்கூடிய திரு துரைமுருகன் அவர்கள், நீங்க அப்போ 2500 ரூபா மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது எலெக்ஷன் நேரம், அதனால நீங்க அவ்வளவு காசு கொடுத்தீங்க. இப்பதான் தமிழகத்துல தேர்தலே இல்லையே, அப்புறம் எதுக்கு நாங்க வீணா காசு தரணும், எலெக்ஷன் வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி திரு துரைமுருகன் அவர்கள் பேசியிருந்தார். இந்த முறை நம்முடைய திமுக அரசு பொங்கலுக்கு காசு தராதது தமிழக மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறேன்னு நம்ம சொல்லலாம். எங்க பார்த்தாலும் பொங்கலுக்கு காசு தரல, இவங்க பொங்கலுக்கு காசே தரலன்னு சொல்லி திட்டுறாங்க. வாய்க்கு வந்த வசவு சொற்களை சொல்லி இந்த திமுக அரசை காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்திலாம் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். எப்பவுமே இல்லாத அளவுக்கு இந்த முறை திமுக அரசு மீதும் திமுக கட்சி மீதும் மக்கள் பயங்கர கொந்தளிப்புல இருக்காங்க. ரொம்ப உக்கிரமாவே பேசிட்டு வராங்க. எதுவுமே சரியில்லை, அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றல, விலைவாசி உயர்வு மானாவரியா அதிகமா இருக்கு, வரி எல்லாமே அவங்க உயர்த்தி இருக்காங்க, அத்தியாவசிய பொருட்களுடைய விலையை கூட அவங்க ஏற்றி வச்சிருக்காங்க, இந்தந்த பொருட்களுடைய விலைகள் அதிகமாயிருக்கு, இது எல்லாத்தையுமே நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா கம்மி பண்ணுவோம்னு சொன்னாங்க. ஆனா அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த பொருட்களுடைய விலையை அதிகம் தான் படுத்தி இருக்காங்க. கரண்ட் பில்லு, பால், சொத்து வரி சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களுக்கு அவங்க விலையை ஏத்தி வச்சிருக்காங்க. போதா குறைக்கு தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சுத்தமா சரியில்லை அப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகளை தமிழக மக்கள் முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி தமிழக மக்கள் திமுக அரசு மீதும் திமுக கட்சி மீதும் பயங்கரமான அதிருப்தியில இருக்கும் பொழுது இந்த முறை பொங்கலுக்கு காசெல்லாம் தர முடியாது, எங்க கிட்டயே காசு இல்ல சொல்லிட்டு அவங்க கையை விரிச்சிட்டாங்க இல்லையா? இது மக்களிடையே பயங்கரமான கடுப்பா கிளப்பி இருக்கு. இந்த தேர்தலுக்கு ஓட்டுக்கு காசு தருவாங்க இல்லையா, அது இது மாதிரி பொங்கலுக்கு காசு தருது, இது எல்லாமே தமிழர்களுடைய கலாச்சாரம் அப்படின்ற மாதிரி மாறி போயிருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் தமிழகத்துல இது மாதிரிலாம் இல்லைங்க. ஆனா தமிழக மக்கள் இப்போ இது எல்லாத்துக்குமே பழகிட்டாங்க. இல்ல இல்ல மக்களை பழக்கப்படுத்திட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். பொங்கலுக்கு காசு தராதத இப்போ பல பேரு கேள்வியா வேற கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் சட்டமே கிடையாது. கண்டிப்பா பொங்கலுக்கு காசு தரணும் அப்படிங்கிறது சட்டமே கிடையாது. ஆனா அது குறித்து மக்கள் கேள்வி வேற கேட்கறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த திராவிட கட்சிகள் தான். அவங்க தான் இது மாதிரி மக்களை பழக்கப்படுத்தியிருக்காங்க, மக்களையே மாத்திட்டு இருக்காங்க. இதே மாதிரி நீங்க மக்களை பழக்கப்படுத்திட்டீங்கன்னா மக்கள் கேட்க தானே செய்வாங்க. போன முறை கொடுத்தீங்க, இந்த முறை ஏன் கொடுக்கல அப்படின்ற மாதிரி மக்கள் கேட்க தானே செய்வாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் திமுகவிற்கு எதிராக மக்கள் யாரும் பேசவே மாட்டாங்க, ஓப்பனா யாரும் பேசவே மாட்டாங்க. ஆனா இப்போ ரொம்ப வெளிப்படையாவே காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழக மக்கள் காரி துப்பி கழுவி ஊத்துன ஒரு 4 கிளிப்பிங் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நாம டிக்டாக் பிரபலம் சாதனா சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, சாதனா ஆண்டி சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க பேசினதை பாருங்க.
பொங்கலுக்கு வந்து காசே தரலங்க, எப்படியா பொங்க வைக்கிறது?
ஏன் பொங்கல் காசே தரல, ஒண்ணுமே தரல, எப்படியா பொங்க வைக்கிறது இந்த வருஷம்? நாங்க எப்படியா பொங்க வைக்கிறோம்? நீங்க குடுக்கறதுல அட்ஜஸ்ட் பண்ணி தானே நாங்களும் காசு போட்டு பாதி காசு போட்டு பாதி பொருள்லாம் வாங்கி நாங்களாம் பண்றோம். ஐயா முதலமைச்சர் ஐயா, ஏன் இந்த வருஷம் கட் பண்ணி விட்டீங்க? தயவு செய்து எங்களுக்கு வந்து பொங்கலுக்கு வந்து பொருளை கொடுங்க ஐயா, காசு கொடுங்க ஐயா. என்னையா ஒண்ணுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க பொங்கலுக்கு? ஐயோ, நாங்க எப்படியா இந்த வருஷம் மாட்டு பொங்கல் நாங்க பண்றது? தயவு செய்து காசு கொடுங்க ஐயா. ஐயா பொங்கலுக்கு காசு கொடுங்க ப்ளீஸ், ஒரு நாள் இருக்குது.
பொங்கலுக்கு காசு கொடுங்கய்யா, பொங்கலுக்கு காசு கொடுங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவு உரிமையா இவங்க கேக்குறாங்க பாத்தீங்களா? ஏதோ பல வருஷமா தமிழக அரசு மக்களுக்கு பொங்கலுக்கு காசு தராங்க அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு உரிமையா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்களேன். அடுத்ததாக ஒரு பாட்டி பயங்கரமா கேள்விகள் கேட்டிருப்பாங்க, அதை பாருங்க.
என்னார நீ 5000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னியே, மு க ஸ்டாலின் கொடுக்குற நீ இந்த மக்களுக்கு என்ன பண்ணிக்கிற? இத ஒரு 500 ரூபாய் கொடுக்க உனக்கு தகுதி இல்லையா? உனக்கு தகுதி இல்லையா? எதுக்கு ஜெயிச்ச? இந்த மக்களுக்கு கொடுக்குற இன்னும் ஒரு கிலோ சர்க்கரை அரை கிலோ அரிசி கேட்டாங்க, ஏற்கனவே கிடக்குறோம் இருக்கிறோமா? நீ ஒரு ஜெயிச்சியா? நீ எதுக்கு வந்த? நீ எதுக்கு வந்த? ஏழை மக்களை வாயில் அடிக்க வந்த? ஏழை மக்கள் எதுக்கு வந்த நீ? ஏழை மக்கள் தலையில துணி போட்டு கிடக்குறோம், நீ நம்ம ஜெயிச்சு வரல. நான் வந்த வந்தியா? எதுக்கு வந்த நீ? இந்த 1000 ரூபாய் வரல. இன்னும் எனக்கு இந்த 1000 ரூபாய்க்குள்ள எல்லாருக்கும் கொடுக்குற. இந்த 1000 ரூபாய் இன்னும் எனக்கு வரலையா? உங்க 7 மக்களுக்கு வரல. என்ன உன்னால முடிஞ்ச தகுதி குடியா? குடிக்கல பொம்மை கட்டி அனுப்பியா நானு? ஆமா, ராஜா ராம் இல்ல, உன்னை நாங்க 10 மக்கள் சேர்ந்து.
இந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? எல்லாருக்குமே நாங்க 1000 ரூபாய் கொடுப்போம், தமிழக பெண்களுக்கு நாங்க 1000 ரூபாய் கொடுப்போம்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதுவும் 2.5 வருஷம் 3 வருஷம் கழிச்சு தகுதி இருக்கக்கூடிய அந்த குடும்ப பெண்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுலயும் ஏகப்பட்ட ஃபில்டர்ஸ் பண்ணி ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அந்த 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அந்த 1000 ரூபாவும் உண்மையாலேயே கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு போய் சேரவே இல்லை. இந்த பாட்டி சொல்றாங்க பாத்தீங்களா, எனக்கு இந்த 1000 ரூபாய் கூட வரதே இல்லைன்னுட்டு. இது மாதிரிதான் இந்த பாட்டி மாதிரிதான் நிறைய பேரு திமுகவை கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த கிளிப்பிங் பாருங்க, இது செம ஃபன்னா இருக்கும்.
எங்க ரேஷன் கடையில பொங்கலுக்கு டோக்கன் தராங்களா?
ஆ,
போய் வாங்கிட்டு வா போ.
அதுக்கேல எப்படி ஓடி வர்ற?
போயிட்டு வாயா.
ஏ, நீயே போயிட்டு வா போ.
எங்க போனாலும் பொம்பளை கூட்டம் அதிகமா இருக்கு, நீ போயிட்டு வா போ. ஆம்பளை கூட தான் ஆள் இல்லாம இருக்கு போ.
ஓ, ரேஷன் கார்டு எடுத்துட்டு வா. மீனா, இந்தா.
ஆ என்னது டோக்கனு? டோக்கன் வாங்கிட்டு இந்த தடவை 2000 3000மாயா?
ஆ, இந்த தடவை அரிசியும் சேலையும் மட்டும்தானா?
2000 3000மா? ஆ காசு.
காசு இல்லையா?
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே.
அந்த வேதனை.
இந்த காசை வச்சதே ஒரு சிப்ப அரிசி எடுக்கலான்னு இருந்தேன், அதுவும் போச்சா?
இப்படிதான் பல பேரோட ஆசையில மண்ணவாரி போட்டிருக்காங்க. கடைசியாக ஒரு குடும்ப தலைவர் பேசினதை பாருங்க.
ரேஷன் கடைக்கு போனோம் ஐயா. ரேஷன் கடைக்கு போயிட்டு சர்க்கரை, அரிசி, கரும்பு எண்ணெல்லாம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு சந்தோஷமா எப்பயும் போல காசு அப்படின்னு கேக்குறேன். காசு இல்ல, காசு இந்த வருஷம் இல்லைன்னு சொல்றாங்க ஐயா. குமுறி போன மாதிரி ஆயிடுச்சு ஐயா மனசு எனக்கு. காசு கொடுக்கறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வருஷம் வருஷம் இந்த காசுல பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்து அதுலயே கும்மாளம் அடிச்சதுனால குச்சின்னு ஒரு மாதிரி ஜாலியா இருந்து பழகி போச்சு ஐயா. நான் வேலைக்கு போக மாட்டேன் ஐயா, ஹவுஸ் ஹஸ்பண்ட் ஐயா. எங்களை மாதிரி ஆளுக்கு திடீர்னு காசு இல்லைன்னு சொன்னா ஒன்னும் தலைக்கால் புரியாத மாதிரி ஆயிடுச்சு. எனக்கும் ரேஷன் கடைக்கார அண்ணனுக்கும் சண்டை ஆயிட்டு இருக்கேன் ஐயா. மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது ஐயா. காசு கொடுத்தா நல்ல அரிசி, காசு கொடுக்கலாம் கெட்ட அரிசி அப்படி இல்லைன்னா சொல்ல. திடீர்னு காசு இல்லைன்னு ஒண்ணு எனக்கு ஒன்னும் புரியல. எனக்கு என்ன பண்றதுன்னு. நான் பொங்கலுக்கு குடி குடிச்சு ஆகணும், ட்ரெஸ் எடுக்கணும். எனக்கு நான் என்ன பண்றது, எங்க தலையில அடிச்சுக்கணும் போறதுனால. இல்ல சும்மா நான் என் அக்கௌண்ட்டுக்கு மட்டும் ஏதாவது பர்சனலா ஒரு 2 ரூபா போட முடியுமா ஐயா? எனக்கு மட்டும் தப்பாயிடும்.
லாஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன், இந்த முறை பொங்கலுடைய இந்த மது விற்பனை ஒரு 453 கோடி எவ்வளோ வந்திருக்கு. 2 நாள்ல 453 கோடி ரூபாய் அவங்க வசூல் பண்ணியிருக்காங்க. இதை மாதிரி பொங்கலுக்கு காசு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா 500 கோடியை தாண்டி போயிருக்கோம். இந்த முறை பொங்கலுக்கு காசு தராததுனால மது விற்பனையும் கம்மியா இருக்கு. மது விற்பனை கம்மியா இருக்கு. ஒருவேளை காசு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா 500 கோடியை தாண்டி போயிருக்கும். இப்ப நீங்க பாத்தீங்களா, ஒரு 4 வீடியோ பார்த்திருப்பீங்க. ஒரு பாட்டி மானாவாரியா பேசியிருப்பாங்க, சாதனா ஆண்டி என்னென்னவோ பேசியிருப்பாங்க, ஒரு குடும்ப தலைவி அவங்க வந்து ரியாலிட்டி இந்த ஃபேக்ட் எப்படி இருக்கோ அதை அப்படியே அவங்க பேசியிருந்தாங்க. இவர் பாத்தீங்கன்னா என் பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு ஏதாச்சும் அனுப்ப முடியுமா, ஒரு 2 ரூபா போட முடியுமான்னு கேக்குறாரு. இப்படி நாம அரசாங்கத்தை கலாய்க்கலாம் சொல்லி இதை மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் சோசியல் மீடியால சுத்திட்டு தான் இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுங்களா? இந்த திராவிட கட்சிகள் தான். இவங்க தான் மக்களை இப்படி மாத்தி வச்சிருக்காங்க. அவங்க அவங்க பண்ண கர்மாக்கள் இப்ப அவங்களையே அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. மத்த எந்த மாநிலத்திலுமே இத மாதிரியான ஒரு மோசமான நிலைமை இல்ல. எந்த ஒரு மாநிலத்திலுமே மக்கள் இப்படிலாம் நடந்துக்கவே மாட்டாங்க. இதுக்கு காசு கொடுங்க, அதுக்கு காசு கொடுங்க அப்படின்ற மாதிரி மக்கள் கேட்கவே மாட்டாங்க. ஆனா தமிழக மக்களை எப்படி இவங்க மாத்தி வச்சிருக்காங்க பாருங்களேன். நாளைக்கே தமிழகத்துல பாஜகவுடைய ஆட்சி வந்தாலும் பாஜக அரசு கிட்டையும் மக்கள் எதிர்பார்ப்பாங்க.
எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவு இந்த திராவிட கட்சிகள் அவங்களுடைய அரசியலுக்கு ஏத்த மாதிரி தமிழக மக்களையும் மாத்தி வச்சிருக்காங்க. அவங்களுடைய அரசியல் ஆதாயங்களுக்காக இப்படி மக்களையும் சேர்த்து கெடுத்து வச்சிருக்காங்க. இப்படிலாம் மக்கள் பேசுறதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாம பார்த்த ஒரு 2-3 வீடியோஸ் மட்டும் பாத்தீங்கன்னா ஸ்கிரிப்டட் தான். ஓகேங்களா? கலாய்க்கணும், அரசாங்கத்தை கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்கிரிப்டடா பண்ண வீடியோ தான். ஆனா அந்த பாட்டி பேசினாங்க பாத்தீங்களா, அத மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்கு. அது எல்லாமே மக்களுடைய எமோஷன்ஸ். இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் அதை மாதிரிதான் கேள்வி கேட்கறாங்க. காசு ஏன் தரலன்னு ரேஷன் கடைகளை சண்டை போடுறாங்க. நானே என் கண்ணால பார்த்த மக்கள் லிட்ரலி ரேஷன் கடைகளை சண்டை போடுறாங்க. ஏன் எங்களுக்கு காசு தர மாட்டேன்றீங்க, அவரு காசு கொடுக்க சொல்லியிருந்தாலும் நீங்க காசு ஆட்டிய போடுறீங்க அப்படின்ற மாதிரி ரேஷன் கடையில வேலை பார்க்கறவங்க கிட்ட சண்டை போடுறாங்க. சுயமரியாதை கௌரவத்தோட இருந்த தமிழக மக்கள் இப்ப பாருங்களேன், அவன் கொடுப்பான், இவன் கொடுப்பான், இவன் இவ்வளவு காசு கொடுப்பான், அவன் அவ்வளவு காசு கொடுப்பான், ஏதாச்சும் ஆச்சுன்னா அவன் வந்து ஏதாச்சும் செய்வான், இவன் ஏதாச்சும் செய்வான் அப்படின்ற மாதிரி மத்தவங்க கையை எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி மக்களை மாத்தி வச்சிருக்காங்க. I hope கண்டிப்பா இந்த ஒரு சுச்சுவேஷன் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மாறும், கண்டிப்பா மாறும். பழைய மாதிரி தமிழக மக்கள் சுயமரியாதையோட கௌரவமா இருப்பாங்க. இத மாதிரி மத்தவங்க கையை எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. என்னைக்கு அந்த மாதிரியான ஒரு மாற்றம் வரப்போகுதோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.